சூப்பரா இருக்கு ரொம்ப அவர் எஸ்கே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு நேஷனல் அவார்டு கொடுக்கலாம் அவர் ஆக்டிங் அந்த இதுல வில்லன் ரெண்டு வில்லன் நல்லா இருந்தது எல்லாமே சமையா இருந்துச்சு படம் வேற லெவலா இருக்கு காதல்னால ஒரு நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற கரு வைப் வேற லெவல்ல இருந்துச்சு அந்த வில்லன் ரொம்ப நல்லா ஐப்பா இது பண்ணி நல்லா ஏஆர் முருகதாஸ் ஸ்கிரீன் ப்ளே பவர்ஃபுல்லா இருக்கு அனி பிஜிஎம் சூப்பரு சிவார்த்திகேனு ஆக்டிங் சூப்பரு ஏன் முழுசர் ஒரு பெரிய கம்பேக்னு சொன்னாங்க அதில் சீன் நல்லா இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு பைசன் அது பார்க்காதது அவர் ஆக்டிங் வந்து முந்தி மாதிரி கிடையாது ஒன் ஆஃப் பெஸ்ட்டு பர்ஃபாமென்ஸ் இஸ்கேட் வில்லன் எந்த ஒட்டு போட்டோ எக்ஸ்லெண்ட் துப்பாக்கி வந்து துப்பாக்கி படத்தில் இருக்கிற மாதிரி அவர் வந்து ரெண்டுமே எலிவேட் பண்ணியிருக்காங்க ஹீரோ அண்ட் வில் சூப்பராக இருக்கு எக்ஸ்சில நான் படம்லாம் நம்மளும் எல்லாமே வேணாம் எல்லாமே வில்லன் ஆக்டிங் ஹஸ்ஏ ஆமாம் எஸ்ஸியோட இதுவை அந்த இது வில்லன் ரெண்டு வில்லன் நல்லா இருந்தது மியூசிக் சூப்பராக இருக்குது

ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு ஏ ஆர் முருகதாசுடைய ஸ்கிரீன் பிளே பவர்ஃபுல்லா இருக்கு அணி பிஜிஎம் சூப்பரு சிவகார்த்திக்டிங் சூப்பரு ஏ ஆர் முருகாஸ் ஒரு பெரிய கம்பேக் சூப்பரா இருந்துச்சு எப்படி பார்த்தோமோ அதுல மடங்கா இருந்துச்சு அப்படியே துப்பாக்கி சூடா செம்ம சவுண்டா நல்லா விறுவிறுப்பா போனது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் திரும்ப வந்து இந்த படத்தை பார்க்கலாம் கண்டிப்பா பார்க்கலாம் ஆ நல்லா இருந்து போடு பார்க்கலாம் என்ன பிரதர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது ஃபைசி நல்லா இருந்து சூப்பர் ஆன்ஸ் பைசின் அது பார்க்காத படத்தை பத்தி வேற என்ன சொல்ல முடியும் நல்லா சொல்லுங்கடா ஆ பார்க்க வரடி பார்க்கலாம் பட நல்லா இருந்துச்சு ஃபைட் காரை நல்லா பார்க்கலாம் சிவா நல்லா வச்சிருந்தாரு வில்லனா எல்லாம் எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் எப்படி எமோஷன் சீன்ஸ் என்ன சொல்றது அதெல்லாம் அவரோ எமோஷனல் சொல்ல முடியாது நீங்க பார்த்துக்கணும் அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல எமோஷன் சீன் அவரோட இல்ல ஆனா ஃபைட் நல்லா இருந்துச்சுங்க ஃபைட் சூப்பரா இருந்துச்சு ஃபைட்காக தெலுங்கு இட்ஸ் குட் அண்ணா